ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சைடிஷ் மாதிரி செய்யலான்ட்டு இன்றைக்கி தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொடி மாசும் செய்ய போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, உருளைக்கிழங்கு பொடிமாஸ் எப்படி செய்யறதுன்னு வீடியோ கூட போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோ கூட போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பொடிமாஸ் செய்ய நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு இருக்கும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு போய் வேக வச்சுக்கலாம். கழுவிட்டு வரேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை கழுவிட்டு வந்துட்டேன். இதை இப்படி நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. ஓகே, அடுப்பு பற்ற வச்சு இதை இது 1-2 விசில் வந்தால் போதும். ஓகேவா? 1-2 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஏர் போட்டு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ஏர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், உரிச்சிக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை இது மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் வெட்டிக்கலாம். நீள நீளமாக வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ பச்சை மிளகாயை வெட்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உருளைக்கிழங்கு இப்போ நம்ம உரிச்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. யாருன்னா நல்லாயிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டு காட்டுறேன். ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி இப்போ உரித்து எடுத்தாச்சு. ஓகேவா? இதை என்ன பண்ண போகிறோம், இதை வெட்டிக்க போகிறோம்.
இந்த மாதிரி இதை வெட்டிக்க போகிறோம். வெட்டி காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கையிலே மசிச்சுக்கலாம், வெட்ட வேண்டியது கூட இல்லை. அப்போ தான் நல்லாயிருக்கும் கையில் மசிச்சா. ஓகேவா? இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். டைம் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் போட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், சும்மா ஒரு கால் ஸ்பூன் ஒரு சிட்டிகை மிளகாய் சீரகத்தூள், லைட்டாக கரம் மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கடைசியாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மல்லித்தழையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நம்ம கலந்து வைக்க போகிறோம். சும்மா அப்படியே கையிலேயே கலந்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போது இதில் வந்து தாளிக்கலாம். அது இப்போது அடுப்பு வடச்சட்டி வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கல் காயட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை மீதம் இருக்குது. ஓகேவா? இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வேறு பத்தா ஊற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இல்லை, சரி சரி.
கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நான் இது கடலப்பருப்பு இல்லை, அதனால் கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் ஜாமானெல்லாம் தீர்ந்து போச்சு, நீ வாங்கலை இந்த மாதம். ஆனால் அது இந்த இதுக்கெல்லாம் காய்க்கு இடையில இடையில பருப்பு கடிப்பட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு பிறகு நான் உளுந்து போட்டுக்கிறேன். நீங்கள் கடலப்பருப்பு இருந்தால் உளுந்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த பொரியலுக்கு வெங்காயம் போட்டு தாளிக்க வேண்டியதெல்லாம் இல்லை, இப்படி வதக்கிட்டு அப்படியே அந்த உருளைக்கிழங்கை போட்டு தாளிச்சிக்கலாம். இருந்தாலும் நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு தான் தாளிக்க போகிறேன். இப்போது பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை இது மூணுத்தையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குல உப்பு போட்டுருக்கிறோம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும், நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த கிழக்கில் இந்த உருளைக்கிழங்கை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா மிளகு பொடி எல்லாமே பச்சையாக தானே போட்டுருக்கிறோம். கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா சிம்மிலேயே வச்சு வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ மசாலா பச்சை வாசமெல்லாம் போய் 4-5 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு வறுத்தாச்சு. சிம்மில் வச்சாலும் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இப்போ நமக்கு காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் மிச்சம் இருக்கிற மல்லித்தழையை தூவிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு பொடி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு பொடி மாசு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கப்புக்கு எடுத்து வச்சுக்கலாம். லஞ்சு பாக்ஸுக்கு தான் அந்த காயின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக இப்போது லஞ்சு பாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.